இந்த match Sky Rockers versus ST Sports Pochampalli. இந்த மேட்சுக்கு 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போகுங்க. ரெண்டு டீமே ஒரு வெயிட்டான டீமு தான். ST Sports போச்சம்பள்ளி பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங், ஸ்கை ராக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா பேட்டிங். ஸோ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் லட்சுமணன், பவுலர் பார்த்தீங்கன்னா விராட் வெங்கட். முதல் ஓவர் முதல் பந்து பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, அக்ராஸ் கொடுத்தாருங்க. ஒரு டாட் பாலுங்க. ஸ்ட்ரெயிட்டாக அடிச்சிருந்தா கண்டிப்பாக சிக்ஸாக மாறி இருக்கும். இந்த பால் நல்லா ஒரு ஏக்கர் லைனில் வீசினாருங்க. பால் இங்கே கிடக்குங்க. ஒரு சிங்கிள். நான் ஸ்ட்ரைக்லேருந்து ஸ்ட்ரைக்குக்கு வராரு விஜி. இந்த பால் அக்ராஸ் விட்டாருங்க. அக்ராஸே விட்றாங்க பேட்டெல்லாம். ஸ்ட்ரைட்டாக விட்டா மாட்டுங்க. ஸோ குட் பவுலிங் ஃபார் வெங்கட்டுங்க. இந்த பால் ஸ்டிக் லைனில் வந்தார். ஸோ அங்கே பேக்கில் போயிருக்கு. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. இந்த பந்தை அடிச்சிருக்காருங்க. அங்கே
அருமையாக ஸ்டேட் விசில் அடிக்கப்பட்ட பந்திற்கு
ஆறுங்க, மிகப்பெரிய ஒரு ஆறுங்க
6 ரன்கள். அருமையாக ஸ்டேட் விசில் அடிக்கப்பட்ட பந்திற்கு 6 ரன்கள்.
விஜய் பேட்ல இருந்தே. ஸோ உள்ளே வந்தார். ஓபியாக உளுந்த பால் அப்படியே தூக்கி விளாசிருக்காருங்க விஜய். இந்த பந்தையும் அடிச்சிருக்காருங்க. இதுவும் மாறுதுங்க. கண்டிப்பாக பட்ட உடனே தெரிஞ்சுங்க.
மறுபடியும் 6.
இப்போதாங்க லேண்டே ஆகுது. விஜய் பேட்ல இருந்து பேக் டு பேக் 2 சிக்ஸுங்க.
அருமையாக ஸ்டேட் விசில் அடிக்கப்பட்ட 6.
ஓவர்.
ஒரு
ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 14 ரன் அடிச்சிருக்காங்க. அதில் 2 சிக்ஸ் அடிக்கும்.
முடிவடைந்த
ஸோ நோ மோர் விக்கெட்டுங்க. ரெண்டாவது ஓவரை அஜித் போட வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் லட்சுமணன். முதல் பந்து. இந்த பால் ஒய்டு கொடுத்துருக்காரு அம்பையர்.
மற்றும் உதவி மூலம்
ஒய்டு ப்ளஸ் ஒரு சிங்கிள்ங்க பேக்கில். இந்த பால் அடிச்சிருக்காருங்க. எங்கெங்கேயோ போதாங்க.
அருமையாக லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்திற்கு
கண்டிப்பாக ஆறுங்க. அந்த கொட்டாயிலே போய் விழுந்துருக்குங்க. மிகப்பெரிய ஒரு ஆறுங்க. லெஃப்ட் பேட்ஸ்மேன் அடிக்கக்கூடிய ஒரு சிக்ஸு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்திற்கு 6 ரன்கள்.
இந்த பாலும் அடிச்சிருக்காருங்க. இது
இப்பந்திற்கு 4. இப்பந்திற்கு 4 ரன்கள்.
ஸோ அங்கே லைனில் பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. ரெண்டே பாலில் 10 ரன்னை கொண்டு வராருங்க லட்சுமணன்.
முதல் பந்து
இந்த பாலையும் அடிச்சிருக்காருங்க.
இதுவும் 6.
இதுவும் கண்டிப்பாக ஆறுங்க. ஸ்கூல் உள்ளே போயிடுச்சுங்க. Good shot from Lakshmanan.
ஓவரை 6 4 6 என்று தனது அணிக்காக
வேற மாதிரிங்க லட்சுமணன். இந்த பால் ஒரு இன்சைட் எட்ஜுங்க. விக்கெட்டை விளையாட்டு இருக்காருங்க.
விக்கெட் என்ற முறையில் லட்சுமணன் அண்ணா விளையாடுகிறார்.
அவரே நவந்துட்டாருங்க. ஸோ குட் ஸ்போர்ட்ஸ்மேனுங்க. ஸோ குட் பவுலிங் ஃபார் அஜித்துங்க. கம்பேக் கொடுத்துருக்காருங்க அஜித்.
இந்த பால் ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து ஒரு டோனி ஷாட்டுக்கு அப்படியே ட்ரை பண்ணாருங்க.
இப்பந்திற்கு
ஹெலிகாப்டர் ஷாட்டுக்கு ஒரு டாட் பாலுங்க.
எங்களுக்கு
இந்த பால் அடிச்சிருக்காரு. தரையோட தரையா நிறைய பிச் உருண்டுன்னு போய் சிக்கிருக்கு ஃபீல்டர் கையில் ஒரு சிங்கிளுங்க.
இப்பதற்கு 2 ஓவர் முடிவடைந்த நிலையில்
2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 33 ரன் அடிச்சிருக்காங்க ஸ்கை ராக்கர்ஸ்.
33.
ஸோ பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ராஜு இருக்கார். ராஜு பாய் மூணாவது ஓவர் ஃபஸ்ட் பால். அங்கே ஒரு கொடி ஏற்றிருக்காருங்க.
அருமையாக ஸ்டேட் திசையில் அடிக்கப்பட்ட பந்திற்கு
அங்கே குட் டேக்கனுங்க. அங்கே ஸோ விக்கெட்டாகி வெளியேறாருங்க.
என்ற முறையில் பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார். அருமையாக ஸ்டேட் திசையில் அடிக்கப்பட்ட பந்திற்கு கேட்ச்.
குட் பவுலிங் அன்பு. இந்த பால் குட் பவுலிங்க, ஒரு டாட் பாலுங்க.
இப்பதற்கு டாட்.
அன்பு நல்லா போட்டுருக்காருங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு. ஸோ அம்பையர் சிக்னல் என்ன கொடுப்பாருன்னு சொல்லிட்டு தெரில. இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, ஒரு டாட் பாலுங்க. அன்பு கரெக்டாக போடுறாருங்க.
இப்பதற்கு டாட்.
இந்த பால் அடிச்சிருக்காரு. கரெக்டாக கேப்பை ஃபிக் பண்ணியிருக்காருங்க.
அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்திற்கு எத்தனை ரன்கள் வரும்?
அங்கே வந்துட்டாருங்க ஃபீல்டரு.
அங்கு ஒரு சிறந்த தடுப்பாட்டமும் கூட.
குட் ஃபீல்டிங்க. அவங்க ரன் அவுட் சான்ஸ். ஐயோ மிஸ் பண்ணியிருக்காருங்க.
அங்கும் ஒரு
அங்கே பவுலர் ஒரு 2 ரன்னுங்க.
இப்பதற்கு 2 ரன்கள் மட்டும்.
இந்த பால் ஏக்கர் லைனில் வீசப்பட்ட பந்து டாட் பாலுங்க.
இப்பதற்கு டாட். ஓவர். 3 ஓவர்.
3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 36 ரன் அடிச்சிருக்காங்க Sky Rockers. Fourth over first பாலுங்க. குத்தன இடத்துலேருந்து கீழேங்க ஒய்டு அடிச்சிருக்காரு.
இப்பதற்கு
ஸோ கேட்ச்லாம் பிடிக்க முடியாது. பேக் சைடில் போயிருக்கு. ஒரு சிங்கிள்.
இப்பதற்கு ஒரு
பவுலர் பார்த்தீங்கன்னா முத்துங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு. லோ புல்டாஸை கன்வெர்ட் பண்ணி அடிக்க பார்த்தாரு.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்திற்கு எத்தனை ரன்கள் வரும்?
பட் சரியாக மாட்டல. ஸோ 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க. இல்லைங்க, வேணான்ட்டாரு. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க.
இங்கு ஒரு சிறந்த தடுப்பு.
இந்த பால் லெக் பைஸில் ஒரு சிங்கிளுங்க.
லெக் பைஸ் மூலம்
இந்த பால் அடிச்சிருக்காரு. ஒரு கொடி ஏற்றம் அங்கே
அருமையாக ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்திற்கு விக்கெட்.
அவரே பிடிச்சிருக்காருங்க பவுலரே முத்து.
விக்கெட் என்ற முறையில் பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார்.
குட் பவுலிங்க. எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம போட்டு இருக்காருங்க. இந்த பால் அக்ராஸ் கொடுத்தாரு. ஒரு டாட் பாலுங்க.
இப்பந்திற்கு
இந்த பாலும் அக்ராஸ் கொடுத்தாரு. அகைன் டாட் பாலுங்க.
இதுவும் டாட். ஓவர்.
சூப்பராக போட்டு முடிச்சிருக்காருங்க முத்து.
4 ஓவர் முடிவடைந்த 4 ஓவர் முடிவடைந்த நிலையில்
4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 40 ரன் அடிச்சிருக்காங்க ஸ்கை ராக்கர்ஸ். கடைசி ஓவர் முதல் பந்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா இல்லைங்க.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்திற்கு எத்தனை ரன்கள் வரும்?
ஒன் பிச்சாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள்.
இப்பந்திற்கு ஒரு ரன் மட்டும்.
அடிச்சிருக்காரு, எங்கேயோ போட்டு ஒரு எஜ்ஜு முறையில் போயிட்டு இருக்குங்க. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்களா? இல்லைங்க, ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. 2 ரன்னே சான்ஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பால் போல்டு பிடுங்கிருக்காருங்க அன்பு. வர மாதிரிங்க, செம்மையாக போட்டுருக்காருங்க அன்பு. நியூ பேட்ஸ்மேன் கவி வந்திருக்காரு. கடைசி 3 பந்து. ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து அவரே பிடிச்சி ரன் அவுட். இல்லைங்க, அடிக்கல, ஒரு டாட் பால். இந்த பால் ஒய்டுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு, கண்டிப்பாக அது 6 தாங்க. பட்ட ஒன்றுன்னு தெரிஞ்சு இல்லைங்க, விக்கெட்டுங்க. ஸோ ஹைட்டு போச்சு, டிஸ்டன்ஸ் போகலைங்க. Good bowling for Anbu. கடைசி பால் அடிச்சிருக்காரு, அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க. ஸோ மிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ 2 ரன் சான்ஸ் எடுப்பாங்க கண்டிப்பாக. எஸ், 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க. 2 ரன்னுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கம்ப்ளீட் ஆகுது. 5 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 45 ரன் அடிச்சிருக்காங்க. 46 target for ST Sports. First பாலே அடிக்கப்பட்ட பந்து அங்கே குட் டேகனுங்க, ரன்னிங் கேட்சை பிடிச்சிருக்காருங்க. ஸோ லேட்டாக தான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணேன். விஷ்ணு ஃபஸ்ட்டு பால் மீட் பண்ணார். ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ரன்னிங் கேட்சை பிடிச்சிருக்காருங்க அங்கே. ஸோ முதல் பாலே வந்தார் சென்றாருங்க. ஸோ ஓவர் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மண் போடுறாரு. ஃபர்ஸ்ட் ஓவரை விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க. இரண்டாவது பவுல் அடிச்சிருக்காருங்க விஷால். ஒரு சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் வர்றாரு முத்து. இந்த பால் அக்ராஸ் கொடுத்தாரு. ஸோ லெக் பையில் ஒரு சிங்கிள்ங்க. விராட் வந்திருக்காரு பேட்டிங்கில். நல்ல ஒரு டிஃபென்ஸ் அங்கே பிடிச்சிருக்காரு. ரன் அவுட் சான்ஸா? ஸோ not அவுட்டுங்க. இந்த பால் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், ஒரு டாட் பாலுங்க. இந்த பாலும் அக்ராஸே விட்றாருங்க இவர் முத்து. டாட்டுங்க, ஓவர். ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 3 ரன் அடிச்சிருக்காங்க ST Sports. இரண்டாவது ஓவர் முதல் பந்து பெரிய ஷாட்டுக்கு போயிருக்காரு அங்கே. ஒன் பிச்சில் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரே ஒரு சிங்கிள்ங்க. ஸோ பவுலர் பார்த்தீங்கன்னா உமேஷ். இந்த பால் ஒய்டுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு.
ஸ்டேட் திசையில் அடிக்கப்பட்ட பந்திற்கு 6 ரன்கள்.
6ங்க. வேற லெவலுங்க. அடி பட்டோன்னே தெரிஞ்சுங்க. 6ங்க முத்து பேட்ல இருந்து.
அருமையாக ஸ்டேட் திசையில் அடிக்கப்பட்ட
இந்த பாலும் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, ஒரு டாட் பாலுங்க.
இப்பந்தும் டாட். எங்களுக்கு ஒரு 2000 வழங்கிய
பவுலர் கம்பேக் கொடுத்துருக்காரு உமேஷ். இந்த பாலும் வெரி குட் பவுலிங்க, டாட் பாலுங்க.
இப்பந்தும்
குட் பவுலிங்க உமேஷ். இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி தான். அகைன் தரையோட தரைய சிங்கிள்.
அருமையாக லெக் திசையில் உருட்டி அடிக்கப்பட்ட பந்திற்கு எத்தனை ரன்கள்?
இந்த பால் லோ புல்டாஸாக கன்வெர்ட் பண்ணி அடிச்சிருக்காரு.
அருமையாக லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்திற்கு இங்கே ஒரு சிறந்த தடுப்பாட்டமும் கூட.
அங்கே பவுண்ட்ரிக்கான சான்ஸுங்க. இல்லைங்க, குட் ஃபீல்டிங்க. அங்கே 2 ரன்னை சேவ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. 2 ஓவருக்கு 14 ரன் அடிச்சிருக்காங்க ST Sports. மூணாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் லெக் திசையில் போயிட்டு இருக்கு.
அருமையாக லெக் திசையில் உருட்டி அடிக்கப்பட்ட பந்திற்கு எத்தனை ரன்களை பெறும்?
இங்கே 2 ரன் சான்ஸ் எடுப்பாங்களா?
1 2? இங்கே ஒரு சிறந்த தடுப்பாட்டம்.
இல்லை, ஒரு சிங்கிள் மட்டுங்க. இந்த பால் டிஃபென்ஸுக்கே போயிருக்காங்க.
அருமையாக லெக் திசையில் உருட்டி அடிக்கப்பட்ட பந்திற்கு எத்தனை?
சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காரு அங்கே
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்திற்கு 6
6ங்க. ஸோ பால் எங்கே போச்சுன்னே கேப்சர் பண்ண முடியல.
6 ரன்கள்.
வேறு லெவல் பேட்டிங்க முத்து. இந்த பாலையும் அடிச்சிருக்காருங்க. அது எங்கங்க போகுது, எங்கேயோ போகுதுங்க.
இப்பந்திற்கு 2 ரன்கள் மட்டும்.
2 ரன்னுங்க அந்த சைடில் போனால். இந்த பால் பவுலர் கம்பேக் கொடுத்துருக்காரு. ஒரு டாட் பாலுங்க.
இப்பந்தும் டாட்
இந்த பால் குட் பவுலிங்க. குத்துன இடத்துல இருந்து ஒரு extra bounce, dot ball over.
dot over.
3 ஓவருக்கு 24 ரன் அடிச்சிருக்காங்க போச்சம்பள்ளி.
3 ஓவர்.
இன்னும் பார்த்தீங்கன்னா 12 பாலுக்கு 22 ரன் அடிக்கணும். ஸோ 11-11 டார்கெட் வைக்கணும். முதல் பந்து இறங்கி போய் அடிச்சிருக்காருங்க. அது
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்திற்கு எத்தனை ரன்கள்?
6ங்க. குட் ஷாட்டுங்க வெங்கட், விராட் வெங்கட்.
இப்பந்திற்கு 6 ரன்களை பெறும்.
இந்த பாலும் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு.
அருமையாக ஆஃப் திசையில் உருட்டி அடிக்கப்பட்ட பந்திற்கு எத்தனை ரன்களை பெறும்?
சர்க்கிள்லேயே இருக்குது. ஒரு சிங்கிள். இந்த பால் அக்ராஸ் போனார், பாடிக்கு பட்டு இருக்கு. ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க. இங்கே ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க.
இப்பந்திற்கு
இன்னும் பார்த்தீங்கன்னா 9 பாலுக்கு 14 ரன் அடிக்கணுங்க. ஓ, நல்ல ஒரு டிஃபென்ஸுங்க இங்கே. ஒரு ஃபீல்டிங், ஒரு சிங்கிள்.
இப்பந்திற்கு
இந்த பால் ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து லெக் திசையில் போயிட்டு இருக்குங்க.
அருமையாக லெக் திசையில் உருட்டி அடிக்கப்பட்ட பந்திற்கு எத்தனை ரன்களை பெறும்?
2 ரன் சான்ஸாக விக்கெட்டுக்கான சான்ஸுங்க.
1 2? இங்க ஒரு சிறந்த தடுப்பாட்டம் கூட.
இல்லைங்க, ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க.
இப்பந்திற்கு
இந்த பால் அடிச்சிருக்காரு. இங்கே சிங்கிள்ங்க.
இப்பந்திற்கு ஒரு ரன் மட்டும்.
ஓவர். 4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 35 ரன் அடிச்சிருக்காங்க.
மீதமுள்ள 6
6க்கு 11 அடிக்கணும்.
டிராவில்.
6க்கு 11. ஸ்ட்ரைக்கில் முத்து, பவுலிங்கில் ராஜு பாய் வந்திருக்காரு. முதல் பந்து, முதல் பாலு டாஸ் பாலாக போட்டுருக்காரு.
இப்பந்திற்கு வைடு.
ஒய்டு கொடுத்துருக்காங்க. 6க்கு 10. அகேன் ஒய்டுங்க.
இப்பந்தும் அகலப்பந்து.
6க்கு 9 அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. அவரே பிடிச்சிருக்காருங்க ராஜுபாய்.
விக்கெட்.
விக்கெட்டுங்க. முத்து நல்லா விளாட்டு இருந்தார், விக்கெட்டை விளையாட்டு இருக்காரு.
5 ஸ்டார் சாமாண்டப்பட்டி 2 ஸ்டார்.
இன்னும் 5க்கு 9. டாஸ் பாலை வாங்கி அடிச்சிருக்காருங்க அங்கே.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்திற்கு எத்தனை ரன்களை பெறும்? இப்பந்திற்கு
ஸோ அங்கே என்ன ஆச்சுன்னு தெரில, பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். ஸோ பவுண்ட்ரிங்க. எஸ்,
4 4.
இந்த பாலும் அடிச்சிருக்காரு. ஹைட்டு போயிருக்கு, ஆனால் டிஸ்டன்ஸ் போயிருக்கா?
அருமையாக லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்திற்கு விக்கெட் என்ற முறையில் பேட்ஸ்மேனை
உங்கள் விக்கெட்டுங்க. ஸோ பவுலர் ஃப்ரெஷராக போயிட்டு இருக்குங்க. பேட்டிங் சைடு போயிட்டு இருக்கு, பவுலிங் சைடு போயிட்டு இருக்கு.
வெளியேறுகிறார்.
எந்த சைடு போகணுன்னே தெரில மேட்ச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா 3 பாலுக்கு 5 ரன் அடிக்கணும். இந்த பால் நோ பாலுங்க. Umpire signal no ball plus ஒரு சிங்கிள் 2 ரன்னுங்க.
இப்பந்திற்கு no ball மற்றும் லெக் பீஸ் என்ற முறையில் ஒரு ரன்.
அது இல்லாமல் இந்த பால் ஃப்ரீட்டாக மாறுதுங்க. இந்த பால் டிஃபென்ஸ் மைண்டுக்கு போனார். ஒரு டாட் பாலுங்க. ஃப்ரீ பால் நல்லா சேவ் பண்ணி போட்டு இருக்காருங்க.
இப்பந்திற்கு டாட்.
இந்த பால் டாஸ் பால் கீழவே அடிச்சு ஓட்டு இருக்காரு.
அருமையாக லெக் திசையில் உருட்டி அடிக்கப்பட்ட பந்திற்கு எத்தனை ரன்களை பெறும்?
இங்கே ஃபீல்டர் இருக்காரு. ஸோ 2 ரன் சான்ஸ் இருக்கா? ரன் அவுட் சான்ஸா? எஸ், 1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க.
இங்கு சிறந்த ஆட்டங்கிறார். ஒரு விக்கெட் ரன் அவுட் என்று பெறலாம்.
ஒரு பாலுக்கு இன்னும் 2 ரன் அடிக்கணுங்க.
டிராவில்
1க்கு 2. கீழே தட்டு ஓட்டு இருக்காரு. சூப்பர் ஓவருக்கு போகுமா? அகேன் சூப்பர் ஓவருக்கு போகுதுங்க.
இப்பந்திற்கு ஒரு ஓவர் மட்டும்.
ஐயோ, 2 மேட்சுமே வந்து சூப்பர் ஓவருக்கு போயிட்டு இருக்குங்க.
மேட்ச் சூப்பர் ஓவர்.
சூப்பர் ஓவருக்கு போகுது. ஃபர்ஸ்ட் பாலுங்க. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு அங்கே.
அருமையாக ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்திற்கு எத்தனை ரன்? விக்கெட்.
கேட்சுங்க, விக்கெட். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க.
விக்கெட்.
இவர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் ஆகி போயிட்டு இருக்காருங்க. வந்தார் சென்றார். ஸோ பேட்ஸ்மேன் வெங்கட் வந்திருக்காரு. ஸோ லெக் பைங்க. லெக் பையில் ஒரு சிங்கிள்.
இப்பந்திற்கு லெக் பீஸ் என்ற முறையில் ஒரு
இந்த பால் ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து,
அருமையாக லெக் திசையில் உருட்டி அடிக்கப்பட்ட பந்திற்கு எத்தனை ரன்களை பெறும்?
சிங்கிள்ங்க.
இப்பந்திற்கு ஒரு ரன் மட்டும்.
நான்காவது பந்து ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே ஸ்ட்ரைட் திசையில் போயிட்டு இருக்கு.
அருமையாக ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்திற்கு எத்தனை ரன்களை பெறும்?
கண்டிப்பாக ஒரு சிங்கிளுக்கு மட்டுங்க வாய்ப்பு.
ஒன்றா இரண்டா? இங்கு ஒரு சிறந்த
ஸோ போன பால் பார்த்தீங்கன்னா விக்கெட்டுங்க, ஸ்டிக்கில் விழுந்திருக்கு. 6 பாலுக்கு 4 ரன் அடிக்கணும். பவுலிங்கில் அன்பு வந்திருக்காரு. பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா பாலாஜி. முதல் பால் ஒரு டிஃபென்ஸ் மைண்ட், கீப்பர் விட்டு இருக்காரு. ஒரு சிங்கிள்ங்க, அடிக்காமே ஒரு சிங்கிள் எடுக்கிறாங்க. இந்த பாலும் விட்டு இருக்காருங்க கீப்பர். அகைன் பைஸில் ஒரு சிங்கிள்ங்க, 2 ரன்னுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்திற்கு
ஸோ கீப்பர் நழுக விட 2 ரன் சேருதுங்க. இந்த பாலும் ஃப்ளிக்குங்க. ஸோ இங்கே ஓடி தான் எடுக்கணும்.
இப்பந்திற்கு
ஸோ பவுண்ட்ரியும் போல். ஸோ 2 ரன்னுங்க, மேட்சை வின் பண்ணுறாங்க ஸ்கை ராக்கர்ஸ்.
ஆனது.